ஒரு வேளை வீட்டிற்கு பூரான் வந்தால் என்ன பலன்கள் தெரியுமா? தீய சக்திகள் விலகும். வீட்டில் பூரான் வருவது அந்த வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் விலகுவதை குறிக்கிறது. கஷ்டங்கள் வருதல். இது அந்த வீட்டில் வசிப்பவர்கள் எதிர்காலத்தில் பல கஷ்டங்கள் மற்றும் சிரமங்களை சந்திக்க நேரிடும் என்பதற்கான அடையாளமாக இருக்கலாம். சுத்தமின்மைக்கான அறிகுறி. பூரான்கள் ஈரமான, இருட்டான, அசுத்தமான இடங்களில் வசிப்பவை. எனவே வீட்டில் பூரான் வருவது உங்கள் வீடு சுத்தமாக இல்லை என்பதற்கான நேரடியான அறிகுறியாக இருக்கலாம். கொல்லக்கூடாது என்ற நம்பிக்கை. பூரான் வீட்டிற்கு வந்தால் கொல்வது துரதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்றும் அல்லது சில சமயங்களில் அதனை சகுனமாக மதித்து அதன் வழியில் செல்ல விட வேண்டும் என்றும் நம்பப்படுகிறது. செல்வ இழப்பு. சில மரபுகளில் விஷ ஜந்துக்கள் வீட்டிற்குள் வருவது லட்சுமி கடாட்சம் குறைவதை குறிக்கும் ஒரு கெட்ட சகுனமாகவும் பார்க்கப்படுகிறது. இது போன்ற பதிவுக்கான நமது பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.